Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
தூத்துக்குடியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் வரும் பதினைந்தாம் தேதி பனைமரம் ஏறி கள் இறக்கும் போராட்டம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக சீமான் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பெரியதாழை, குலசேகரப்பட்டினத்தில் கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி பனைமரம் ஏறி கள் இறக்கும் உரிமை மீட்பு போராட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் தமிழர் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களுடன் அனைத்து பாசறை பொறுப்பாளர்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு மூன்று லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் கலந்தாய்வுக்கான கட்டணம் செலுத்துவதற்கான அவகாசம் ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைந்திருந்தது. இந்த நிலையில் பதிவு செய்த மாணவர்களில் ஐம்பதாயிரம் பேர் கட்டணம் செலுத்தவில்லை என்பதால் இறுதி நிலவரப்படி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி எட்டு மாணவர்கள் மட்டுமே கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். ஏற்கனவே வெளியிடப்பட்ட அட்டவணைப்படி வரும் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும் என்று பொறியியல் மாணவர் சேர்க்கை குழு தெரிவித்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.